ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சமையல்லாம் முடிஞ்சுதுங்க. கோவக்காய் பொரியல் மட்டும் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கோவக்காவை நீட்டு நீட்டமாக நறுக்கி வேக வச்சு தனியாக எடுத்துட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இதுக்கு தேங்காய், சின்ன சீரகம், 2 பச்சை மிளகா இதெல்லாம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மசாலா கூட்டு, அந்த மசாலா கூட்டை இதோடு சேர்த்து அதில் வந்து ஆல்ரெடி மஞ்சள் பொடியும் நான் சேர்த்துட்டேங்க. மஞ்சள் பொடியும் போட்டு இதில் ஒரே ஒரு சின்ன தக்காளி, ஒரு அரை தக்காளி நறுக்கி போட்டிருக்கேன். அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இதோடு சேர்த்து வதக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த மசாலாவை வதக்கிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த கோவக்காய், இதுக்கு வந்து லைட்டாக வத்தல் பொடி சேர்த்துருக்குறேன். காரம் பத்தாது அப்படின்னா வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்துருக்க கோவக்காயும் அதோடு சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த மசாலா வந்து அந்த கோவக்காயோட சேரணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் நேரம் வதக்கி மல்லி இலை தூவி இறக்கணுன்னா சூப்பரான கோவக்காய் ரெடி ஆயிருங்க. நான் வெளியில் நின்று வாய்ஸ் கொடுத்துட்ருக்கும்போது சட சடன்னு லைட்டாக சாரல் விழுந்துச்சு, அப்படியே நின்றுச்சு. குளிர் வந்து சரியான குளிருங்க. காற்று வந்து லைட்டாக அடிக்குது. ஆனால் இப்போதைக்கு கிளைமேட் வந்து நல்ல பனி குளிர். இப்போ கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சா. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன சமையல்னு பார்ப்போம். சாயங்காலம் நான் கடையை அடைச்சிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிருதா, அதனால அத்தையே சமையல்லாம் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கூட்டம் இருக்கிறதுனால தான் நான் லேட்டாக வரேன். சோறு சுட சுட சோறு பொங்கிட்டாங்க. எல்லாருக்குமே ஹஸ்பண்ட் தான் சாப்பாடு போட்டு தராங்க. சோறு, சீனி அவரைக்காய் வத்தல். சீனி அவரைக்காய் வத்தல் வந்து பிள்ளைங்க பெரும்பாலும் இஷ்டப்பட்டு சாப்பிட மாட்டாங்க, நாங்கள் 2 பேரும் சாப்பிடுவோம். அப்புறம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு அத்தை சாம்பார் வச்சுருக்காங்க. அத்தை வந்து 4 மணிக்கே சாப்பிட்டேன் அப்படின்ட்டாங்க. அதனால் எங்களுக்கு மட்டும் சாப்பாடு போட்டாங்க. சாம்பார் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு குடமிளகா இருந்துச்சு. அந்த குடமிளகாவை வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நம்ம கறி மிளகா பொரிப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி கொஞ்சம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு மல்லி இலை துவையலும் கொஞ்சம் அத்தை அரைச்சி வச்சுருந்தாங்க. ஃபைனலாக நம்ம பொரித்த கோவக்காய் அதையும் வச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். மழை வந்து பெருசாக இல்லைங்க, சடச்சடன்னு அடிச்சிச்சு, அப்புறம் நின்றுச்சு. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட். Thank you.